ஏடங்கா துங்கா தவிட்டுக்காரி மங்கா கொங்கா மவுசுக்காரி மதுரை டவுனுக்குள்ளே என் மதிப்பு கொஞ்சம் கேளடி புள்ளே. மதுரை டவுனுக்குள்ளே என் மதிப்பு கொஞ்சம் கேளடி புள்ளே.
அப்புறம் ஏ அள்ளிக்கிற மல்லிக்கிற அக்கா பக்கா அகத்துக்கிற வக்கனையா சமைச்சு வைக்க இப்ப பக்குவமா பாத்துக்காடா, உனக்கு வக்கனையா சமைச்சு வைக்க இப்ப பக்குவமா பாத்துக்காடா.
எப்படி அப்படியா? என் அத்தை மகளை சொல்லணும், என் பக்கம் நீ வரணும். ஆமா, என் அத்தை மகளை, என் மாமா மகளை, அத்தை மகளை தரணும், என் பக்கம் நீ வரணும். மாமா மகளை மயிலே மயிலே, மச்சானுக்கு மலை சொல்லணி மயிலே மயிலே.
அப்புறம்
மாமா மகளை மயிலே மயிலே, மச்சானுக்கு மலை சொல்லணி மயிலே மயிலே.
என்னவா இங்கிலீஷ் பிசு தூக்குது,
என்ன பண்றது? மாங்கரையிலே என் பங்காளியெல்லாம் இன்னைக்கு பொழுதுக்கு ஆடுனாலும் நம்ம பாடுறப்ப என் பங்காளி ஆட்டத்தையும் பாட்டத்தையும் வாங்குவாங்க.
அப்புறம்
அவங்களுக்கெல்லாம் மாங்கரை என் பங்காளிகளுக்கெல்லாம் ஒரு வணக்கத்தை சொல்லிடுவோம்.
சொல்லிடுவான். பார்த்து கொஞ்சம் பாதராம பாடுங்க. என்ன இல்ல சந்தி சிரிச்சிரும் மாங்கரையில.
அப்படி சொல்ல வர்றீங்களா? அப்படியா?
எங்க ஆளுங்க இறங்க விட மாட்டாங்க, பாத்துக்கங்க.
அப்படியா? ஐயா வாரு ஜபயோரே வயசுல பெரியோரே, வாரு ஜபயோரே வயசுல பெரியோரே.
அப்படியே ஆடி
ஐயா கூடும் ஜபயோரே குணத்துல பெரியோரே, கூடும் ஜபயோரே குணத்துல பெரியோரே. ஐயா வந்தனமுனா, ஐயா வந்தனமுனா, அக்கா வந்தனமுனா வந்தனம், வந்தசனம் குந்தனம், வந்தனமுனா வந்தனம், வந்தசனம் குந்தனம். அங்கே வரும்பொழுது வாங்கி வந்த திண்டுக்கல் சந்தனம், வரும்பொழுது வாங்கி வந்த திண்டுக்கல் சந்தனம்.
பொழுது வாங்கி வந்த திண்டுக்கல் சந்தனா
ஐயா சந்தனத்தை பூசுங்க சந்தோஷமா கேளுங்க, சந்தனத்தை பூசுங்க சந்தோஷமா கேளுங்க.
சந்தனத்தை பூசுங்க, சந்தோஷமா கேளுங்க.
என் வெத்தலை இருந்தா போடுங்க, சிறிதாரு வீசுங்க, போடுங்க சிறிதாரு வீசுங்க.
போடுங்க வீசி இருந்தா வீசுங்க.
ஐயா வெத்தலனா சாமி வெத்தலனா, ஐயா வெத்தலனா வெத்தலை மாங்கரை வெத்தலை, வெத்தலனா வெத்தலை, இது மாங்கரை வெத்தலை. அங்கே வாங்கி வந்த ஒத்தையில வாங்கி கூட பத்த, வாங்கி வந்த ஒத்தையில வாங்கி கூட பத்த. நீங்க வெத்த புள்ளதானுங்க,
ஐயா நீங்க பெத்த புள்ள நாங்கங்க,
நீங்க வெத்த புள்ளதானுங்க.
ஐயா நீங்க பெத்த புள்ள நாங்கங்க.
பாட்டில் அழகிறதா கேட்டுங்க, என்னடா என்னடா என்னடா.
பரமசைனா எங்க ஊரு வந்தேன் சிங்கப்பூர், பரம சைனா எங்க ஊரு, பக்க வந்தேன் சிங்கப்பூர்.
எப்படி அப்படி பாடு. ஆஹா
நாங்களெல்லாம் மாங்கரையில் மேடையேறி பாட வந்தோம்.
அப்படி.
நாங்களெல்லாம் மாங்கரையில் மேடையேறி பாட வந்தோம். டேயமைனா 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 டேயாலோ சாமி, டேயமைனா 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 டேயாலோ சாமி, டேயமைனா டேயாலோ சாமி, டேயமைனா டேயாலோ சாமி, டேயமைனா டேயாலோ சாமி,
மைனா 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 டே ஆலோசை டே மைனா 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 டே ஆலோசை மைனா டே மைனா மைனா டே ஆலோ மைனா டே ஆலோ.
டேயாலோ.
நன்றி நன்றி. கைதட்டி கைதட்டி கைது நல்லா கைதட்டுங்க பார்ப்போம். ஆமா
அப்படி கை தட்டணும், இல்லைன்னா பங்க நாளா போட்டுருவேன் பாத்துக்கோங்க. எங்களுக்குன்னு ஒரு மொட்டை கிணறு கிடைக்காம போயிடும்.
ஆமா, மாயாண்டி குடும்பத்துல மாதிரி எங்களுக்கு ஒரு மொட்டைக்கிணறு கிடைக்காம போயிரும்.
அங்க போய் அப்படியெல்லாம் மொட்டை கிணறுலாம் உழுவ மாட்டான்.
ம்
ஏதோ அந்த படத்துல விவரம் தெரியாம சொல்லிட்டேன்.
அப்படியா?
ஆமா, இப்பெல்லாம் வந்து மாப்பிள்ளைய தள்ளி விட்டுருங்கன்னு சொல்லிட்டு போயிடுறேன்.
ம்
எதுக்கு நம்ம உழுவணும்? இங்க என் கட்சியில இருக்கவங்களாம் ஒரு ஓ போடுங்கப்பா. நீங்க செஞ்சது கரெக்டுக்கா அப்படிங்கிறவங்கள ஒரு ஓ போடுங்க. என் ரசிகர் இருக்காங்களா இப்போ மாயாண்டி குடும்பத்துல நல்ல விஷயம் செஞ்சிருக்கேன். குடும்பத்தை பிரிச்சனா? நானு பிரிச்சனா?
இல்ல.
பிரிக்கலையில. என்ன எல்லாரும் நல்லா சேர்த்து வைக்கணும்னு ஒரு ஆமா மக்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கேன், அவ்வளவுதானா? ஆமா,
குடும்பத்தை பிரிக்கல, குடும்பத்தை அழிச்சிட்டீங்க.
குடும்பத்தை அழிச்சிட்டேனா
ஆமா, இளைஞர்கள்லாம் ரொம்ப உங்க மேல கோவமா இருக்காங்க.
ஏண்டி?
அதனால உங்களுக்கு யாரும் கை தட்ட மாட்டாங்க. நீங்க தான் காதலை பிரிக்கிறதே வேலையா இருக்கு. ஆமா, மைனா படத்துல பாத்தீங்கன்னா பணியாரம் விற்கும் போது மருமகன்ட்ட என்ன அடி வாங்குச்சுன்னு தெரியும்.
ஆமா
அதனால இளைஞர்களை எனக்கு மட்டும் கை தட்டுங்க பாக்கலாம்.
ஆமா ஆமா, இவளுக்கு கட்டுக்க.
ஆமா,
ஆமா, மேக்கப்பை கலைச்சிங்கன்னா இந்த கைத்தலப்புறம் ரிப்பீட்.
ஒரு ஆளு கூட நிக்க மாட்டீங்களா?
நன்றி.
நன்றி. பாடலை பாராட்டி ரூபாய் 101 அன்பளிப்பு வழங்கி.